கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்து.
ST. News செய்திகள் வாசிப்பது Geetha. Chennai Patmedu G K M colony பகுதியில் உள்ள நவராத்திரி திருக்கோவிலில் பதினோராவது ஆண்டு நவராத்திரி கொலு கண்காட்சி. Chennai Patmedu G K M colony முப்பத்தி ஆறாவது தெருவில் வில்லிவாக்கம் சிட்டிபாபு மேம்பாலம் அருகில் அமைந்துள்ள நவராத்திரி திருக்கோவிலில் பதினோராவது ஆண்டு நவராத்திரி கொலு கண்காட்சி திருவிழா இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி, ஸ்ரீ சக்தி, ஸ்ரீ சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரின் திருவருள் துணை கொண்டு தெய்வத்திரு டி கே ராஜாபாதர் செட்டியார் அவர்களின் இசைவிற்கிணங்க அவரது புதல்வர் டி ஆர் வேலுமணி திருமதி வே லட்சுமி தம்பதியரால் கட்டப்பட்ட நவராத்திரி திருக்கோவிலில் நிகழும் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் ஆறாம் நாள் இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது மணியளவில் பதினோராவது ஆண்டு நவராத்திரி கொலு கண்காட்சி திருவிழாவை தேவி குகயோகி அருளாளர் புண்ணியக்கோட்டி மதுரை முத்து சுவாமிகள் கொடியேற்றி தொடங்கி வைத்தார். அன்று முதல் புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை வரை நவராத்திரி கொலு கண்காட்சி திருவிழா சிறப்பாக நடைபெற உள்ளது. ஒவ்வொரு நாளும் காலையில் ஒன்பது மணிக்கு அபிஷேகமும் மாலை ஆறு மணிக்கு அம்பாளை மிகச் சிறப்பாக அலங்கரித்து கொலு மண்டபத்தில் எழுந்தருளச் செய்து தூப தீப ஆராதனைகளும் நடைபெறும். பதினோராவது ஆண்டாக நடைபெறும் இத்திருக்கோவிலின் நவராத்திரி கொலு பொம்மை கண்காட்சியில் சுமார் நான்காயிரத்துக்கும் அதிகமான பொம்மைகள் இடம்பெற்றுள்ளன. கொலு கண்காட்சி பொம்மைகள் மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, பெங்களூர், மைசூர் போன்ற நகரங்களில் இருந்தும் துபாய், தாய்லாந்து, எகிப்து போன்ற வெளிநாடுகளில் இருந்தும் நேரடியாக சேகரிக்கப்பட்டு கொலு கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளது. கொலு கண்காட்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நிகழ்ச்சி பொறுப்பாளர்கள் T R Gunasekar, L Gajendran, R Kumaran, R Parthiban, G Kumaresan, ஆலய அர்ச்சகர் வி அரவிந்த் மற்றும் ஆர் ஆர் ஆன்மீக அறக்கட்டளை நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். கொலு கண்காட்சியை பார்வையிட்ட இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பார்வை நேரம் காலை எட்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை என்று ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இதை துவக்கி வைப்பதற்காக என்னை அழைத்தமைக்கு என்னை என்றென்றும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற கருமாரியினுடைய திருவருளினாலும் எங்கும் எப்பொருளிலும் எங்கும் நிறைந்திருக்கின்ற இறைவனுடைய கருணையினால் எல்லோருக்கும் எல்லா வளமும் வாய்க்கப்பெற்று எல்லா நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவனுடைய திருப்பெயரினால் அனைவருக்கும் ஆசிகளை உரித்தாகுக என்று அவனுடைய கருணையினால் அவன் தாள் பணிந்து இந்த விழாக்களினுடைய முக்கியத்துவத்தை யாவரும் அறிய வேண்டும். இது எனக்கு ஒரு பெரிய வியப்பாக இருக்கின்றது. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயங்களை, அதாவது நான் வரும்பொழுது சொல்லி கொண்டு வந்தேன், இங்கே நவராத்திரி உற்சவங்கிறது வந்து ஏதோ ஒரு அம்பாலை தொட்டிலில் சாத்து போட்டுடுறது, ஒம்பது நாளுக்கு ஒம்பது விதமான சாப்பாடு கொடுக்கறது, ஒம்பது விதமான சுண்டலை கொடுக்கறது, சாப்பிட வேண்டியது. அப்புறம் போய்ட்டு அம்பாலை சேவிச்சுட்டு போகிறேன், ஜாக்கெட் போட்டு கொடுக்குறாங்க, புடவை கொடுக்குறாங்க. இதுக்காக வந்து இந்த அம்பாள் சுமங்கலி பிரார்த்தனை, இப்படி இதெல்லாம் ஒரு காரணங்கள், சாங்கியங்கள், சடங்குகள்ன்ற முறையில் கொண்டு போகிறாங்களான்றல. இது ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மனிதர் ஒவ்வொருத்தருக்கும் தன்னைத்தானே பகிர்ந்து கொள்கின்ற வாழ்க்கை. இறைவன் படைக்கப்பட்ட பொருளை இறைவனுக்கே நாம் சமர்ப்பிக்கின்றோம் என்ற தன்மை. அந்த இறைவன் எப்படியெல்லாம் எல்லா பொருளிலேயும் இருக்கின்றான், எல்லாவற்றிலும் வியங்குகின்றான் என்பதுதான் நம்மளுடைய சமய தத்துவத்தினுடைய கருத்து. அதனால தான் வள்ளலார் சுவாமிகள் சொல்கிறாரு, வாடிய பயிரை கண்டபொழுதெல்லாம் வாடினேன் என்றார். அப்போது பயிருக்குள்ளேயும் இறைவன் இருக்கின்றான், அதனால் அந்த இறைவனை நான் வணங்குகின்றேன், அவனை அந்த பயிர் வாடாமல் இருக்க வேண்டும், அந்த இறைவனுடைய கருணையால் எல்லாரும் வாழ வேண்டும் என்று சொல்லுகின்றார். இங்கு வாழ்கின்ற மக்களுக்கெல்லாம் ஒன்று பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்றால் அது இறைவனுடைய செயலால் தான் நடக்க முடியும். இறைவனுடைய பயம் ஒன்று இருக்கின்றது. சில பேர் நான் சொல்லுவேன், நான் வந்து இறைவனையே வணங்க மாட்டேன்னு சில பேர் சொல்லுவாங்க. சரி, நல்லாவே வணங்காத இருங்க, ஆனால் எனக்கு அன்பு உண்டுங்கிறாங்க. அப்போ அது மட்டும் என்ன, கருணைன்னா என்ன, அன்புன்னா என்ன, எல்லாம் ஒன்று தானே. என் மகன் மேலே அன்பு இருக்குது, என் குழந்தைகள் மேலே அன்பு இருக்குது. அப்போது நாம் என்ன சொல்கிறோம், அன்பே சிவங்கிறோம். அப்போ அன்புன்னும் போது நான் வந்து இறைவனையும் அன்பையும் தனியாக பிரித்து பார்க்கல, இறைவனையும் அன்பையும் ஒன்றாகத்தான் பார்க்கின்றேன். அதனால் நாம் இங்கே வாழ்கின்ற மக்கள் இப்படிப்பட்ட ஒரு பேரானந்த நிலைக்கு எல்லாரும் மன சாந்தி பெற வேண்டும், மன சஞ்சலமின்றி அகல வேண்டும். பார்த்தீங்கன்னா ஒரு வான வேடிக்கை, ஒரு திருவிழாவுக்கு போகிறோம், ஒரு வான வேடிக்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த திருவிழா முடித்து வந்ததும் அந்த வான வேடிக்கையை பற்றியே ஒரு இருபது நாள் பேசிக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அங்கே வச்சு இருக்கிற அந்த திருவிழாவில் நடந்த கோலாகலங்கள், கடைத்தெருவுகள் இப்படி அப்படியெல்லாம் இருந்தது, பிரமாதம் அப்படி இப்படின்னு பேசி ஒரு வருட காலத்தை ப கழித்து கடத்திக்கிட்டே இருப்பாங்க. அது குறிப்பாக இந்த மதுரை கள்ளழகர் விழான்னு ஒன்று நடக்கும் மதுரையில். பார்த்தீங்கன்னா அந்த மதுரை கள்ளழகர் கள்ள அழகர் ஆற்றுல இறங்க போகிறார், ஆற்றுல இறங்க போகிறார், ஆற்றுல இறங்க போகிறாருன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதம் சொல்லிக்கிட்டு இருப்பான்.
ஆற்றுல இறங்கின பிறகு ஆற்றுல இறங்கிட்டார் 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 அதை சொல்லியே தன் வாழ்க்கையில் அப்போது அவனுக்கு மனசாந்தி கிடைக்கிறது. எதனாலன்னா இறைவனுடைய கருணை, இறைவனுடைய இந்த விழாக்களினால் தான். அது எந்த விழானா இருக்கட்டும், எந்த வித இருக்க, ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு விழாக்களை கொண்டாடுறாங்க, அதெல்லாம் தவறு இல்லை. இப்போ இஸ்லாத் மக்கள் என்னென்னா ரம்ஜான் வந்துடுது ரம்ஜான் வந்துடுது முப்பது நாள் நாங்கள் நோன்பு இருக்கணும் நோன்பு இருக்கணும். அப்போ தன்னை தனக்குள்ள ஒரு கட்டமைப்பு, ஒருமைப்பாடு, ஒரு விதமான நம்ம கட்டு கட்டுக்கோப்பாக வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய மன உணர்ச்சிகளை ஒடுக்கி வாழ வேண்டும் என்றதுடைய தத்துவமாகத்தான் அந்த நோன்பு என்று சொல்லுகின்றார்கள். நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா சபரிமலை யாத்திரைக்கு போகிறவங்க நாற்பத்தி எட்டு நாள் நோன்பு இருந்து நாங்கள் சபரிமலை யாத்திரை செல்கின்றோம்னு சொல்லுவோம். இப்படி கடினமான இதுகளை சென்று இறைவனை வழிபடுற முறைகள் உண்டு. இப்போ நோன்பு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா முப்பது நாள் பார்த்தீங்கன்னா எச்சியை கூட முழுங்க மாட்டாங்கன்னு, அது ரொம்ப கடுமையான விஷயந்தான். நாற்பத்தி எட்டு நாளில் வந்து சபரிமலை யாத்திரை செல்லுகின்றவர்கள் பார்த்திங்கன்னா பூரணமாக எந்த ஊன் மது எல்லாம் சில பேர் சாப்பிட்றாங்க சுவாமி. இதெல்லாம் அதாவது சில பேர்களை சொல்லாதீர்கள், பல பேர்கள் என்ன இருக்கிறாங்கன்னு கேட்கணும். அதனால் சில பேர்களை விட்டுட்டு அந்த பக்தியினுடைய லயத்தில் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இது ஏன் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வீட்டுக்குள்ளே உக்காண்ட்ருக்கிறவங்க கூட இதை கேட்கலாம். ஏன்னா இப்போ தான் மைக் இருக்குது, தனியாக கத்தணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லாரும் காதுகளுக்கு போய்க்கணும். அதாவது செவிக்குணம் இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஏற்படும். அதனால் காலையிலே வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு இருப்போம், இப்போ செவிக்கு விருந்தாக ஏதாவது கேட்டுக்கிடணும். அதாவது செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலைங்கிறார் வள்ளுவனார். அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த விழாக்களை நடத்தின இத்தனைப்பட்ட கடினமான நோன்புகளை இருந்து இறைவனை காண வேண்டும் என்றதுனா, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இறை சக்தியான அம்பாள் என்ன பண்ணுறான்னா உங்களுக்கு கூப்பிட்டு கடாட்சத்தை கொடுக்குறா. மற்ற சுவா தெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு திருப்பதி மலையேறி போயிட்டு பெருமாளை தரிசிக்கணும், அப்போ தான் எனக்கு கடாட்சம் கிடைக்கும், பெருமாளுடைய அருள் கிடைக்குங்கிற பழனியாண்டவரும் மொட்டையாக போட்டுக்கணுங்கிறாங்க இல்லையா? அப்போது ஒவ்வொரு சிவபெருமான் வந்து அடிமுடி காணாத அண்ணாமலையான், அதாவது பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் அடிமுடி காணாத இறைவனாக இருந்தாராம். ஆனால் அம்பாள் மட்டும் பார்த்தீங்கன்னா கருணையோடு இது பண்ணுவாங்க. இப்போது உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்க, ஒரு பையன் வரான், குழந்த, அப்பா எனக்கு ஒரு மோட்டர் பைக் வாங்கி கொடுக்கணும். உனக்கு மோட்டர் பைக்கு ஒரு கேடாடான்னு சொல்லி அவங்க அப்பா வந்து ஒரு ரெண்டு சாத்து சாத்துறாரு. சாத்துனதும் ஓன்னு அழறான். அழுதுனதும் உடனே அந்த பையனை போய் சமாதானப்படுத்துவார் தாய். என்னடா அப்பா தானடா அடிச்சிட்டார், எதுக்குடா அழுற? அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தட்டு பக்கம் சாப்பாடு எடுத்து வைக்கிறதுக்கு வருவாங்க. கையை அலம்பிங்க, ரொம்ப அலுப்பாக வந்திருக்கீங்க, முகத்தை தொடச்சிங்க, பாவம் நீங்கள் என்ன, சரி சரி கொடு, தண்ணி கொடு, சரி முகத்தெல்லாம் தொடச்சி சாப்பா தட்டுக்கிட்ட வந்து உட்காருவார். பாவம் கோவம், நீங்கள் பாரு நிறைய வேலை, உங்களுக்கு எவ்வளோ வேலையெல்லாம் இருக்குது, இந்த வேலையில் வந்து இவ்வளோ எங்களையும் பார்த்துக்கிட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு படிப்பையும் பார்த்துட்டு எல்லா பிள்ளைங்களுக்கும் செலவு பார்க்குறீங்க, உங்களை மாதிரி வருமா? இப்போ என்ன சொல்ல வர? இல்லை முதல்ல சா தட்டு வச்சுருக்க சாதம் சாப்பிடும், சாதம் போடுவாங்க. குழம்பு ஊற்றும் போது சொல்லுவாங்க, பையன் ஏதோ ரொம்ப தூரமாக போயிட்டு போயிட்டு வரான் கல்லூரிக்கு, இல்லைன்னா பள்ளிக்கூடத்துக்கு, அவனுக்கு ஒரு பைக்கு கேட்குறான். பைக்கு அவன் கெட்ட கெட்டுக்கு பைக்கு ஒரு கேடா, நான் என்ன நடந்து தான் போகிறேன், பத்து செருப்பு தேஞ்சு போய் விடு, செ செருப்பெல்லாம் தேஞ்சு போயிருக்குது, இன்னும் அதை கூட வாங்கலை, இவனுக்கு பைக் கேடா அப்படி இப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் சாப்பிட முடிச்சு, இல்லை நீங்கள் அவன் பாவம், நீங்கள் உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு இருக்கிற உறுதியும் உடல் வாகும் அவனுக்கு இருக்கா, இந்த காலத்து பிள்ளை இல்லையா சொன்னதுமே உடனே அவர் சொல்லுவார், சாப்பாடு கையை கழுப்பும்போது அது என்ன வேலை சொல்லு, அது ஏதோ சொல்லி தொலைஞ்சானே அந்த பைக்கு வேலை, அது ஒன்று ஏதோ ஒரு புக் பண்ணி எடுத்துக்க சொல்லு. அப்போது தகப்பன் அடிச்சிட்டு கொடுக்குறான், தாய் மெது மெதுவாக அணைச்சி கொடுக்குறான். அப்படிப்பட்ட அந்த தாய் இருக்கின்ற சக்தி பீடமாகிய இந்த இடத்துல முப்பெரும் தேவியர்கள் நமக்கு எதுக்காக இவ்வளோ சுற்று சுற்றுறாரு சுவாமின்னா, நமக்கு செல்வத்தை கொடுக்கின்றவளும் அவள்தான், தைரியத்தையும் பலத்தையும் கொடுக்கக்கூடியவள் அவள்தான். அதற்கப்புறம் அவள் யாருறான்னா கல்வி. கல்வினா வெறும் ஏட்டு கல்வி இல்லை, அதாவது இங்கே இருக்கிற கல்வியை மட்டும் படிச்சுட்டா போ போதாது, உலகத்தினுடைய அத்தனை விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும், அதுதான் கல்வி. கல்வினாவே ஒரு பொறியியல் கல்லூரியை படிச்சுட்டாருனாவே கடவுள் எங்கே இருக்குன்னு கேட்பார் அவர். அவர் படித்தது பொறியியல் கல்லூரி. மருத்துவத்துறையை படித்தாருன்னு கடவுள் எங்கே இருக்குன்னு கேட்பார். எல்லாம் ஈஸியாக ஒரே ஒரு கொஸ்டின் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்னா ரெண்டு மு அதாவது ரெண்டு விஷயத்தை யார் வேணால் பேசலாம். கடவுளை பற்றி பேசலாம், இன்னொன்று அரசியலை பற்றி பேசலாம். அரசியலுக்கு எல்லாரும் பேசுவாங்க. அட என்னய்யா அது ஒன்று, நீங்கள் போய் பாருங்கள், ஒரு டீ கடையில் பாருங்கள், அவர் பத்தாவது கூட ஒரு மூணு வகுப்பு கூட படிச்சிருப்பார், அரசியலில் தேர்ந்தவர் மாதிரி. ஒருவேளை இவர் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் ரொம்ப அரசியல் ப தத்துவம் படிச்சிருக்கிற போல் இருக்குன்னு நினச்சிக்கலாம். ஆனால் வந்து அவரை பற்றி ஆனால் வந்து அவ்வளோ தெளிவாக பேசுவார், நமக்கே தெரியாது, அவ்வளோ அற்புதமாக பேசுவார். அந்த நமக்கே அவ்வளோ ப எந்த கல்வி படித்தேன்னா இந்த பொருளாதார துறையிலாகட்டும் அறிவியல் துறையிலாகட்டும் எதில் படித்தாங்க. அப்போது எந்தெந்த துறையில் படிக்கிறோமோ அந்தந்த துறையில் மட்டும்தான் நம்ம அறிவியல் சிறந்தவர்கள். அதனால் நான் எல்லாவற்றிற்கும் சிறந்தவர்னு சொல்ல முடியாது, எல்லாவற்றுக்கும் சிறந்தவர் என்று சொல்வதற்கு நமக்கு அருகதையும் கிடையாது. அதனால தான் இறைவன் சொல்ல அறிவுன்னு சொன்னால் எதடா சொல்கிறான்னா, வள்ளுவனார் சொல்கிறாரு, அறிவுன்னா என்ன? இப்போ அறிவுன்னா அறிவு உனக்கு அறிவுன்னா என்ன சொல்லு, அறிவுன்னா என்ன சொல்லுன்னா என்ன சொல்லுன்னா, அதாவது எப்பொருள் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அது அப்போ மெய்மையை அறிவது தான் அறிவு. அறிவுன்னா நான் பெரிய அறிவு அறிவுன்னு சொல்லிக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட இந்த தெய்வத்தினுடைய அருளால் வந்து இந்த முப்பெரும் தேவியர்களுடைய கருணையினால் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற அற்புதமான கடை விரித்தார் கொள்வார் இல்லைன்னு நினச்சிக்கிறேன் நான். இங்கே இங்கே கடை விரிச்சிருக்கிறேன். பாரதி சொன்னான், கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு சொன்னான். அதுபோல் பொறுமையாக வந்து வந்து பார்ப்பாங்க போல் இருக்கு. இது இங்கேயே நிறைய நேரம் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வச்சுருக்கேன், அதுதானே அந்த வருஷம் தானே. அதுக்கப்புறம் அந்த முனையில் ஒரு ரெண்டு மூணு சாமி வச்சுருப்பாங்க. இந்த உள்ளே வந்தால் சிவன் தெரிவார், அந்த பக்கம் மொத்தம் பராசக்தி தெரிவாங்கன்ற நிலையம் வந்துடுது. ஆனால் இந்த உழைப்பினுடைய மேன்மை தெரியாது. ஒரு தன்னை அர்ப்பணித்து கொண்டு இந்த இந்த தன்மையில் இருக்கின்ற அவர் பெரிய அந்த வேலு ஐயா அவருடைய இதுவும், அந்த ராஜாபாதர் செட்டியார் அவர்களுடைய அவருடைய அவருடைய மனத்தினுடைய ஆட்பட்ட கொள்கையினாலும், டிஆர் வேலுமணி லக்ஷ்மி அம்மா அவங்களுடைய தம்பதியர்களுடைய தன்மையாலும், அது மட்டும் இல்லாமல் எனக்கு நம்ம நாயுடுன்னு சொல்லுவேன், என் வீட்டு எதிர் இருந்தார், அவருக்கு நண்பர் தான் அவர். அவர் பேர் கூட தெரியாது, அதிகமாக நான் பேரை கூட பண்ணேன். கஜேந்திரன் ஐயா அவர் வந்து எதை செஞ்சாலும் செய்வன திருந்த செய்யணுவாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பொம்மைங்க. நான் பல முறை சொன்னேன், ஏங்க இங்கேயே இந்த இதுக்குள்ளேயே வச்சுருக்கீங்களே, நாங்கள் திருவடி சூலத்தில் ஒரு முறை இந்த இது எடுத்து அந்த வைங்க, உங்களுடைய மேன்மை என்னன்னு தெரியும் பாருங்கள். எத்தனை பேர் ஐயோ இவ்வளோ பெரிய இது விஷயம் செய்கிறாங்களா, இத்தனை லட்சம் பேருக்கு ஒன்றும் இல்லை. நான் தான் சொன்னேன், ஆடி மாதம் ஆசாட நவராத்திரின்னு வருது, இந்த நவராத்திரிக்கு இங்கே வச்சிடுங்க, எப்போ இதை விட வேணாம். நான் நவராத்திரியில் என்னமோ நினைக்கிறேன், இதுதான் நவராத்திரி. நான்கு நவராத்திரிகள் வருது. இந்த நான்கு நவராத்திரியில் ஒரு நவராத்திரி இங்கே எடுத்துகிட்டு வந்து வைங்க. நிறைய பேர் இதை பார்த்து ஐயோ, நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்க சுற்றுப்புற மக்களுக்கு மட்டும் இல்லாமல் வந்து போகின்ற மக்களெல்லாம் அப்பா இவ்வளோ பெரிய அற்புதமான காட்சியா இங்கே பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு மகாபாரதத்தினுடைய காட்சியை வந்து தெளிவாக எடுத்து வச்சுருக்காங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா பொம்மை சிறப்பாக செய்கிறதில்ல, அந்த பொம்மை கல்யாணம் பொம்மையில் செய்யப்பட்ட அற்புதமான அந்த சிற்ப வடிவிலேயே செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீஷ்மர் படுத்துக்கிட்டு இருக்கிறப்ப, அதுக்கப்புறம் மனுநீதி சோழன் நமக்கு ரொம்ப முக்கியமான முக்கியம் வரும்போது சொல்லிட்டேன். அதாவது செல்ஃபு டிசிப்ளின் வேணுன்றதுக்கு சொல்லியிருக்காங்க. அது யார் மன்னருடைய மகனாகட்டும் இருக்கட்டும், அது ம குடியானவனுடைய மகனாக இருக்கட்டும், செல்ஃப் டிசிப்ளின் தேவைன்னு சொல்லியிருக்கோம். அதனால் இப்போ நாம் வந்து நமக்கு ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய டிசிப்ளினை வளர்த்துக்கிட்டோன்னு வச்சுங்க, நம்ம வந்து மற்றவர்களுக்கு குறை சொல்ல தேவையில்ல. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் சிறப்பாக நடந்திருக்கு, அற்புதமாக நடந்திருக்குது. இங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஒத்துழைப்பு தந்திருக்கின்ற காவல்துறைகளாகட்டும் அத்தனை பேரும் வந்து இங்கே நின்று அவங்க வந்து துறை காவல்துறையில் மட்டும் இல்லை, அவங்களும் பக்தன், நானும் மனிதன் பாபா, நானும் பக்தனுக்குள் ஒரு பக்தன் தான், எனக்கு என்ன நான் தனியாக நான் உங்களுக்குள்ள ஒருத்தனாகத்தானே இருக்கிறோன்ட்டு சொல்லி அவங்களும் தன்னை அர்ப்பணித்து கொண்டு இதில் நம்ம செயல்படுறாங்க. இங்கே வந்திருக்கின்ற பக்தர்களும் அதே போல் இதில் ஊக்கம் ஊக்கத்துடன் செயல்படுகின்றார்கள். அவர் கஜேந்திரன் மற்றும் அவர் ஐயா கூட இருக்கிறவங்க மற்ற அத்தனை பேரும் வந்து உறுதுணையாக இருந்து ஒத்துழைத்து நிறைய செய்திருக்காங்க. திரு குமரன் அவர்கள், இந்த ஐயா அவர்களுடைய காந்தி ஐயா அவர்கள், இவருடைய ம- இப்படி பல பல பேர் வந்து இதில் தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்காங்க. இங்கே போகிறங்க, ஒரு தகப்பனார் தாய் கஷ்டப்பட்டால் தான் பிள்ளைங்களெல்லாம் வாழ முடியும், அந்த சந்ததிகளெல்லாம் வாழுது. அதுபோல் இங்கே இருக்கிறவங்க தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு தன்னுடைய சுயநலத்திற்காக செயல்படவில்லை. இதனால் ஒரு த எப்படியும் இதெல்லாம் செய்யணும்னா எப்படி ஒரு மூணு மாதம் இதுக்காக பிரயத்தனம் பண்ணணும், ஆறு மாதத்துக்கு முன்னாடி சிந்திக்கணும். அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு ஆறு மூணு ஒம்பது மாதம் ஒம்பது மாதம் தன்னை அர்ப்பணிச்சுக்கிறாங்கன்னா இது எப்படிப்பட்ட ஒரு பெரிய நல்ல காரியங்களாக இருக்கின்றது. மற்றவங்களுடைய மனத்தை சா சந்தோஷப்படுத்தணும், சாந்தப்படுத்தணும், சுகப்படுத்தணும் என்பதற்காக இவ்வளோ ஒரு அரிய தெய்வீக காட்சியை உங்கள் கண்ணுக்கு முன்னே எடுத்துகிட்டு வந்து கா காண்பித்தார்களே, இவர்களோட மேன்மையானவர்கள், மேன்மையான சிந்தனை உடையவர்கள்னு தான் சொல்கிறாங்க. இவங்கள தான் மேன்மையான சிந்தனைகள்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு விதமான யோக நிலை தான் சொல்லுவோம். அதனால் இப்படிப்பட்ட தருணத்தில் இப்படிப்பட்ட நற்காட்சிகளை அமைத்து எல்லோருக்கும் நல்ல இந்த வாய்ப்பை அமைத்தமைக்கும் இறைவனுடைய கருணையினால், எல்லாம் வல்ல எம் கருமாரியினுடைய திருக்கருணையினாலும் வாழ்வாங்கு வாழ்ந்து நிலைத்திருக்க வேண்டும். நிறைந்த ஆயுளும் நீங்காத செல்வமும் பெற்று பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று, எல்லோரும் வளமுற வாழ வேண்டும் என்று என் அன்னையினுடைய திருப்பாதத்தை வணங்கி அன்புடன் விடைபெறுகின்றேன். வணக்கம், நன்றி.